அதே உயர்நீதிமன்றம் இந்து முன்னணியை சேர்ந்தவர்கள் அணுகிற போது இன்னைக்கு இது ஜனநாயக நாடா, ஜனநாயக நாட்டில் எல்லாரும் கருத்து சுதந்திரம் இருக்குல்ல அப்படின்னு கேட்குறாங்க. அன்னைக்கு நாங்கள் அணுகிற போது ஏன் கேட்கல அப்படின்ற கேள்வி வருமா வராதா? நீதிபதி திரு புகழேந்தி அவர்களிடம் இந்த வழக்கு வருது, அது பிரச்சனை கிடையாது. அடுத்து ஒருவேளை இங்கே தள்ளுபடியானால் அதற்கு பிறகு இந்த வழக்கு நீதிபதி திரு GR Swaminathan அவர்கள் பெஞ்சுக்கு தான் போகும். இல்லை பேசப்பட வேண்டிய இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆறுபடை வீடுகளிலும் தமிழ கருவறைகள் இன்னைக்கு வரை விடமாற்ற பார்ப்பனர்கள் தடுக்கிறாங்க. என்னைக்காவது பிஜேபி அதை பேசியிருக்கா, RSS பேசியிருக்கா, இந்து முன்னணி பேசியிருக்கா, இந்த மாநாட்டில் பேசுவியா? அறுபடை வீடுகள் தமிழில் வழிபாடு நடத்துவியா சொல்லு. இதை பற்றியெல்லாம் எதுவுமே பேசாமல் மதவெறியை தூண்டி தேர்தலை ஜெயிக்கிறதுக்காக ஒரு பிரச்சனையை நாங்கள் தொடர்ந்து உண்டு பண்ணிக்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்கிற ஒரு கட்சி, அது ஒரு மாநாடு. அந்த மாநாட்டுக்கு தமிழர்கள் வரணும்னு கேட்டால் என்ன நியாயம் இருக்கு?
ஜூன் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற ஏற்பாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சார் வணக்கம்.
வணக்கம்.
திருப்பரங்குன்ற விவகாரம் இப்போ ஜூன் 22ஆம் தேதி நடக்கக்கூடிய மாநாடுங்கிறது ஒரு பெரிய பேசுமொழியாக நீதிமன்றத்துக்கு வந்திருக்குது. நீதிபதி புகழேந்தி அவர்கள் அதுக்கு ஆர்டர் கொடுக்கணும், நடத்துறதுக்கு அனுமதி கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஆறுபடை வீடு அமைக்கிறதுல என்ன சிக்கல், ஏன் வந்து காவல்துறை ஒரு தலை பட்சமாக நடந்து கொள்கிறது கேள்வி எழுப்பியிருக்காரு. எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது உயர்நீதிமன்றம் எல்லாருக்கும் இப்படி கேள்வி எழுப்புனா நல்லா இருக்கும் தான். நான் இதே உயர்நீதிமன்றத்தில் மத நல்லிணக்க கூட்டமைப்பு சார்பில் மத நல்லிணக்க மாநாடு நடத்துறதுக்கு மார்ச் மாதம் கோர்ட்டுக்கு போனோம். இப்போ உயர்நீதிமன்றம் எங்கள் மனுவை தள்ளுபடி செய்தது. அதே உயர்நீதிமன்றம் இந்து முன்னணியை சேர்ந்தவர்கள் அணுகிற போது இன்னைக்கு இது ஜனநாயக நாடா, ஜனநாயக நாட்டில் எல்லாரும் கருத்து சுதந்திரம் இருக்குல்ல அப்படின்னு கேட்குறாங்க. அன்னைக்கு நாங்கள் அணுகிற போது ஏன் கேட்கல அப்படின்ற கேள்வி வருமா வராதா? நாங்கள் மத நல்லிணக்கத்துக்கு கேட்குறோம். அவங்க மத வெறியை தூண்டுறதுக்கு ஒரு ஆன்மீகத்தின் பேரால் ஒரு அரசியல் மாநாடு நடத்துகிறாங்க. இந்திய அரசால் 3 முறை தடை செய்யப்பட்ட சங் பரிவார அமைப்பை சேர்ந்தவங்க அவங்க. ராமனின் பேரால் அரசியல் செய்து உச்சநீதிமன்றத்தில் பாபர் மசூதி இடிக்க மாட்டோம் என்ற வாக்குறுதி கொடுத்து விட்டு உச்சநீதிமன்ற வாக்குறுதியை மீறி இடித்தவர்கள். அதற்காக பல்வேறு குற்ற வழக்குகளை சந்திச்சாங்க. எத்தனையோ ஆயிரம் பேர் அதில் இறந்தாங்க. அந்த அப்படிப்பட்ட காந்தியை வந்து சுட்டு கொன்ன கோச்சேவின் சித்தாந்தத்தில் உள்ளவர் இவர்கள் எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு மதுரையில் ஒரு மத நல்லிணக்க நகரை மத வெறி நகராக மாற்றுவதற்கான முயற்சியை மேற்கொண்டு அதன் தொடர்ச்சியாக தான் போன பிப்ரவரி 4ஆம் தேதி 144 தடை உத்தரவு இருக்கும்போதே திருப்பரங்குன்றம் கோயிலுக்குள்ளே புகுந்து தகராறு பண்ணி கலவரம் பண்ணாங்க. ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போட்டாங்க. பிஜேபி கொடி எடுத்துகிட்டு உள்ளே போனாங்க. அதே நாள் மாலை 5 மணிக்கு நீதிமன்றத்தில் உறுதிமொழி கொடுத்து விட்டு, எப்படி பாபர் மசூதி கொடுத்தாங்களோ அதே போல் உறுதிமொழி கொடுத்துட்டு நாங்கள் மதவெறியை தூண்டும் விதமாக பேச மாட்டோம் என்று மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி திரு ஜெயச்சந்திரன் தலைமையிலான அமர்வில் இந்து முன்னணி RSS Sangh Parivar அமைப்பின் வழக்கறிஞர்கள் உறுதிமொழி கொடுத்துட்டு 5 மணிக்கு 2:30க்கு உறுதிமொழி கொடுக்குறாங்க. 5 மணிக்கு கச்சராஜா பேசுகிறாரு.
திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக நாங்கள் மாற்றுவோம், எவ்வளோ தியாகத்துக்கும் தயார், நீங்கள் முஸ்லீம்ங்க அதை மாற்றிக்கங்க அப்படின்னு பேசினார்.
ம்.
அதற்கு வழக்கெல்லாம் போட்டாங்க, இன்றைக்கி வரை ஒன்றும் பண்ணலை. அப்படிப்பட்ட அமைப்பை சேர்ந்தவர்கள் தான் ஆன்மீகத்தின் பெயரால் அரசியல் செய்வதற்கு, மதவெறியை தூண்டுவதற்கு இந்த மாநாடு நடத்துகிறாங்க அப்படின்றது தமிழ்நாடு அரசு எடுத்து சொல்லிச்சான்றது தெரியலை.
ம்.
இத்தனை எஃப்ஐஆர் இருக்குது, இவங்க நோக்கம் என்ன? இன்றைக்கி அதுலேயும் குன்றம் காக்க குமரன் காக்க அந்த மாநாட்டு அழைப்புதல்லே போட்டிருக்காங்க, குன்றம் காக்கன்னு.
ம்.
திருப்பரங்குன்றம் பிரச்சனை முடிஞ்சு போச்சு, நீதிமன்ற தீர்ப்பு சொல்லி 100 வருஷத்துக்கு முன்னாடி முடிஞ்சு போன பிரச்சனை நம்ம பல தடவை அதை விளக்கியாச்சு.
ம்.
ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவங்க இன்றைக்கி மதவெறியை தூண்டுவதற்காக, குறிப்பாக மேலூர் திருப்பரங்குன்றம் தொகுதியை குறிவைத்து மதவெறியை தூண்டி தேர்தலை ஜெயிக்கிறதுக்காகத்தான் இந்த முயற்சியை பண்ணுறாங்க. அதனால் தொடர்ச்சியாக வடக்கில் ராமன், தமிழ்நாட்டில் murugan அப்படின்றத கையில் எடுக்கிறாங்க. அதன் தொடர்ச்சியாக தான் அமித்ஷா நாளை கழிச்சு மதுரைக்கு வராரு.
ம்.
இந்த விவகாரங்கள்லாம் அவங்க பேசுகிறாங்க. அப்போ இந்த சிக்கந்தர் தர்கா பிரச்சனையை வந்து ராமர் கோயில் பிரச்சனையை போல் மாற்றி மதவெறியை தூண்டி ஜெயிக்க முடியுமா அப்படின்றதான் அவங்களோட நோக்கம். அதற்கு வேறு வேறு வகையில் வந்து வராங்க. முன்னாடி நேரடியாக போட்டாங்க, இன்றைக்கி முருக பக்தர்கள்னு சொல்லி போலியான ஒரு பேரில் வந்து மாநாடு நடத்துகிறாங்க. அதற்கு தான் நீதிபதி புகழேந்தி அவர்கள் இந்த கேள்வியை எழுப்பியிருக்கிறார். கேள்வியெல்லாம் சரியான கேள்வி தான். இது ஜனநாயக நாடா அப்படின்னா எல்லாருக்கும் அனுமதி கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் சரிதான், அதை நம்ம வரவேற்கலாம். ஆனால் அது எல்லாருக்கும் இருக்கணும். எல்லாரும் வரும்போது அந்த கேள்வியை கேளுங்க.
ம்.
மற்றவங்க வரும்போது போலீஸ் சொல்கிறத கேட்டுட்டு அப்படி முடிவெடுக்காமல் யார் வந்தாலும் எல்லாருக்கும் கொடுங்கன்னா இங்கே பல்வேறு முற்போக்கு அமைப்புகளுக்கு தினந்தோறும் அனுமதி காவல்துறை மறுக்குது, தினந்தோறும் மறுக்குது.
ம். ம்.
அதை நீதிமன்றங்கள் கேட்கணும்ல, கருத்து சுதந்திரம் எல்லாருக்கும் இதுக்கு ஜனநாயக நாடா அப்படின்னு. இந்து முன்னணி வரும்போது மட்டும் கேட்கக்கூடாது, செலக்டிவாக கேட்கக்கூடாது, எல்லாருக்கும் கேட்கணுன்றதான் சரியானதுன்றதான் முதல் விஷயம்.
ம்.
ரெண்டாவது, இந்த மாநாட்டை பொறுத்து கருத்து சுதந்திரம் அப்படின்றதெல்லாம் பேசுகிறாங்க. இன்றைக்கி நீதிமன்றத்தில் போய் பிஜேபி வழக்கறிஞர்கள் கருத்து சுதந்திரம் ஆர்டிகல் 19 பேசுகிறாங்க. ஆனால் யாரையாவது கருத்து சொல்ல அவங்க விட்றாங்களா? இப்போ அமைச்சர் மனோ தங்கராஜ் ஒரு கருத்து சொன்னார் பெங்களூர் நெரிசல் சம்மந்தமாக, உடனே மத ரீதியாக அவர் அட்டாக் பண்ணுறாங்க.
ஆமாம், அன்னைக்கு.
வைரமுத்து ஒரு ஆண்டாளு குறித்து ஒரு கருத்து சொன்னார், உடனே அவரை வந்து அட்டாக் பண்ணால் அவர் தலையை வெட்டுவேன்னு பேசினவர் தான் இன்றைக்கி பிஜேபி தலைவர் நயினார் நாகேந்திரன். இவங்க கருத்து சுதந்திரம் பற்றி பேசலாமா? இன்றைக்கி நீதிமன்றத்தில் எங்களுக்கு கருத்து சுதந்திரம் வேணும்னு போய் கேட்குறேன், மற்றவங்க பேசலாம் விட மாட்டேற, எதுக்கு பேசக்கூடாது? கலைஞர் வந்து ராமர் பாலம் தொடர்பாக ராமர் எந்த இன்ஜினியரிங் கல்லூரியில் படித்தார்னு கேட்டார். நீ சொல்லு, இன்ஜினியரிங் காலேஜ் பேரை சொல்லு, அப்படி தானே சொல்லணும், எப்படி கட்டினார்னு.
ம். ம். ம்.
அவர் தலையை செய்வேன்னு எதுக்கு பேசுகிற? இப்போ நீங்கள் இவங்க பிரச்சனைகள், அதாவது இவர்களை பார்ப்பனியத்தை விமர்சிக்கிற போதெல்லாம் அது இந்துக்கள் மனம் புண்படுது, அதை நீ பேசக்கூடாது அப்படின்னு சொல்லுவான். ஆனால் இன்றைக்கி நீதிமன்றத்தில் போய் எங்களுக்கு கருத்து சுதந்திரம் இருக்குது, கருத்து சுதந்திரத்தை காவல்துறை பறிக்குது, எங்களுக்கு பேச்சுரிமை இருக்குது அப்படின்னு பேசுகிறான்.
ம்.
இதற்கு முன்னாடி மற்றவங்க பேசின போதெல்லாம் நீ எப்படி பாஞ்ச? கருத்தை கருத்தால் தானே எதிர்கொள்ளணும். எத்தனை இடத்துல நீ பேச வர்ற? இன்னைக்கு அசோகா யூனிவர்சிட்டியை சேர்ந்த ஒரு ப்ரொஃபஸர் இந்த பகல்காம் தாக்குதல் தொடர்பாக அது தொடர்பாக ஆபரேஷன் சிந்தூர் கேள்வி எழுப்புறாரு. நீ எதுக்கு கைது பண்ணுற? கருத்து சுதந்திரம் இருக்குல்ல.
ம்.
அஸ்ஸாமில் கைது பண்ணுற, காஷ்மீரில் கைது பண்ணுற, எல்லா ஊர்லேயும் பேசுகிற எல்லாரையும் கைது பண்ணுற, வழக்கு போடுறீங்க. அதெல்லாம் எப்படி சரி? இப்போ கருத்து சுதந்திரம் அப்படின்னு இவனுக்கு பிரச்சனை வரும்போது கருத்து சுதந்திரம் இருக்குது, பேச்சுரிமை இருக்குது. ஆனால் மற்றவங்களுக்கெல்லாம் இல்லை. அருந்தராய மலை எத்தனை வருஷம் கழித்து வழக்கு போட்டாங்க?
ம் ம்
இப்படி யாருமே பேசக்கூடாதுன்னு நிர்பந்தம் பண்ணுறது தான். இப்போ சபரிமலை பிரச்சனை நீங்கள் பேசக்கூடாது, எந்த பிரச்சனையும் பேசக்கூடாது, எங்கள் மனசு புண்பட்டுருச்சு. இந்த கமல் பிரச்சனைக்கு சொன்னாங்க பாருங்க, மனசு புண்பட்டுருச்சு. என்னடா மனசு புண்படுது? ஒரு கருத்தை சொல்லவே கூடாதுன்னா இப்போ நீ அது ஆன்மீக மாநாடு கிடையாது, சங்கியல் மாநாடுன்னு எல்லாருக்கும் தெரியும்.
ம். சேகர்பாபு சொன்னது இப்போ சர்ச்சையாக இருக்கே.
ஆமாம், சேகர் பாபு கரெக்டாக தான் சொன்னார்.
ம் ம்
என்ன கேட்குறேன், இது ஆன்மீக மாநாடு அப்படின்னா நயினா நாகேந்திரனுக்கு அங்கே என்ன வேலை சொல்லு?
ம் ம்
நயினா நாகேந்திரன் பிஜேபியோட தலைவர், அவர் எதுக்கு அங்கே போய் உட்கார்றாரு? அப்போ தான் அது அரசியல் மாநாடுன்னு தெரிஞ்சிருச்சுல. அப்போ இது ஆன்மீக மாநாடு கிடையாது, அரசியல் மாநாடுன்றது எல்லாம் தெரியும். ரெண்டாவது, எல்லாரும் பிஜேபியை வழக்கமான ஒரு கட்சியை போல பார்க்குறாங்க, அப்படி கிடையாது. அவர்கள் அடிப்படையில் பாசிஸ்டுகள், எல்லாரையும் அட்டாக் பண்ணுவாங்க. இன்னைக்கு இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை வந்தபோது ட்ரம்ப் அறிவிக்கிறாரு, அதை மோடி சொல்லி வெளியுறவுத்துறை செயலாளர் வெளியில் அறிவிக்கிறாரு. அவரையும் அவர் மகளையும் போய் அட்டாக் பண்ணுறாங்க, சோசியல் மீடியாவில் ட்ரோல் பண்ணுறாங்க. பாதிக்கப்பட்ட கொல்லப்பட்ட அதிகாரியோட மனைவி இதை மத பிரச்சனையாக மாற்றாங்கன்னு சொன்னால் அவங்க நடத்தை பற்றி அட்டாக் பண்ணி பேசுகிறாங்க.
ம்
இப்போ நாளைக்கு நீதிபதியை கூட ஒரு முஸ்லீம் நீதிபதியை விசாரிக்கக்கூடாது, கிறிஸ்டின் நீதிபதியை விசாரிக்கக்கூடாது, வக்கீல் முஸ்லீம் கிறிஸ்டின் வரக்கூடாது இப்படின்னு பேசுவாங்க அவங்க. நீங்கள் மனோ தங்கராஜ் பேசுகிறாங்கல்ல, இது நீதித்துறைக்கும் வரும்.
ம். ஆமாம்.
இப்போ கருத்து சுதந்திரம் குறித்து கேட்க நீதிமன்றத்தை அணுக எந்த தகுதியற்ற நபர்கள் தான் இவங்க.
ம்.
இவர்களோட கடந்த கால வரலாறு கிரிமினல் ரெக்கார்டு தான். இதையெல்லாம் நீதிமன்றத்தில் தமிழக அரசு எடுத்து சொல்லணும். அடுத்து நாங்கள் ஆகம முறைப்படி அங்கே அறுபடை வீடுகள் வைத்து வழிபாடு நடத்தணும் அப்படின்னு கேட்குறாங்க.
ஆமாம்.
மேடம், முருகன் கோயிலுக்கு என்ன ஆகமம்?
ம்
குறிஞ்சி நில கடவுள் முருகன். அந்த சித்தர் வந்து போகர் உருவாக்குனதான் பழனி முருகன் கோயில். அதில் என்ன ஆகமம் இருக்குது? அப்படி வந்தாலும் தமிழ் ஆகமம் தான், சமஸ்கிருத ஆகமத்தை வச்சு நீ எப்படி சொல்ல முடியும்? சரி, நீ அறுபடை வீடுகள் இங்கே சொல்கிற இல்லை, அறுபடை வீடுகளில் முருகனுக்கு ஆகம முறைப்படி பூஜை செய்கிறோம், பக்தர்கள் வழிபடட்டும்னு நீங்கள் சொல்கிறீங்க, ரைட்டு. அங்கே என்ன மொழியில் வழிபாடு நடத்துவான்னு சொல்லு. சமஸ்கிருதத்தில் வழிபாடு நடத்துவியா, தமிழில் நடத்துவியா சொல்லு.
ம் ம்
திருப்பரங்குன்றத்தில் சமஸ்கிருதத்தில் நடக்குது, பழனியில் சமஸ்கிருதத்தில் நடக்குது, திருச்செந்தூரில் சமஸ்கிருதத்தில் நடக்குது. ஆறுபடை வீடுகளிலும் தமிழ கருவறைகள் இன்னைக்கு வரை விடமாற்ற பார்ப்பனர்கள் தடுக்கிறாங்க. என்னைக்காவது பிஜேபி அதை பேசியிருக்கா, ஆர்எஸ்எஸ் பேசியிருக்கா, இந்து முன்னணி பேசியிருக்கா, இந்த மாநாட்டில் பேசுவியா? அறுபடை வீடுகள் தமிழில் வழிபாடு நடத்துவியா சொல்லு. யார் வழிபாடு நடத்துவா? தமிழ்லையா சமஸ்கிருதத்திலையா சொல்லு. தமிழ் கடவுள் நீ சொல்கிற சொல்லித்தானே இப்போ வர. தமிழ் கடவுளுக்கு எப்படிடா சமஸ்கிருதத்தில் பண்ண முடியும்? யாராவது ஏற்றுக்கிற முடியுமா? முருகனுக்கு சமஸ்கிருதம் தெரியுமா? முருக பக்தர்களுக்கு சமஸ்கிருதம் தெரியுமா? யாருக்குமே தெரியாத ஒரு மொழியில் கருவறையில் நீ சொல்லிக்கிட்டு இருக்க. அந்த சமஸ்கிருத மொழிக்குத்தான் மந்திர சக்தி இருக்குது, அதுக்கு தான் கடவுள் கட்டுப்படுவார் நீ பேசுகிற. அப்போ தமிழுக்கு மந்திர சக்தி கிடையாதா?
அப்போ சமஸ்கிருதத்தை விட தமிழை கீழே தானே வச்சுருக்கீங்க. நீ கமல் பேசுனதுக்கு தமிழிசையிலேருந்து எல்லாம் கொதிச்சிங்கல்ல.
ம் ம்
அமித்ஷா சொன்னார் எல்லா மொழிக்கும் மூலம் சமஸ்கிருதம், சமஸ்கிருதம் தான் தமிழ் வந்துச்சுன்னு அவர் சொல்கிறாரு. இப்போ வரும்போது கேளுங்க 8ஆம் தேதி எப்படிங்க சொன்னீங்க, என்ன ஆதாரத்தின் அடிப்படைன்னு சொன்னீங்க?
ம்
சமஸ்கிருதம் வந்து தமிழ் வந்தன்றதுக்கு அது எந்த ஒரு அடிப்படையுமே கிடையாது. ஆனால் அமித்ஷா சொல்கிறாரு, அதை கேட்கணும்ல, கேட்பீங்களா? இப்போ இந்த மாநாட்டில் தமிழில் வழிபாடு, முருகன் கோயில்களில் அறுபடை வீடுகளில் கருவறையில் தமிழ் ஒழுக்குமா ஒழிக்குமா அப்படின்றதுக்கு இந்த மாநாட்டு விடை சொல்லணும், நீ பேசணும் உண்மையே இருந்தால்.
ம் ம் ம்
ரெண்டாவது விஷயம், தமிழர்கள் அங்கே பூஜை பண்ண முடியுமா? நீங்கள் ஆகமம் படிச்சிருக்கலாம், வேதம் படிச்சிருக்கலாம், மந்திரம் இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம், நீங்கள் குவாலிஃபைடாக இருக்கலாம். ஆனால் இன்றைக்கி மீனாட்சி அம்மன் கோயிலாக இருக்கட்டும், முருகன் கோயிலாக இருக்கட்டும், எல்லா கோயிலும் திருச்செந்தூர்லேருந்து பழனி வரை வந்து HRNCயால் அங்கீகரிக்கப்படாத அண்ணாத்தரைசிடா, அதாவது அங்கீகாரம் இல்லாத பல நபர்கள் வந்து உள்ள கோயிலுக்குள்ளே இருக்காங்க. அவர்கள யார் பொறுப்பு? எப்படி வராங்க? ஒரு அப்பாயின்மெண்ட் 10 தாங்க இருக்கும், ஆனால் 100 200 பேர் இருக்காங்க.
ம் ம்
அவங்கள யார் அனுமதிச்சா? கோயில் அவங்க சொத்தா? இப்போ தமிழனோட வரி பணத்தில் மக்கள் பணத்தை பிடுங்கி மன்னர்கள் கட்டினது தான் இந்த பிரம்மாண்ட கோயில் எல்லாம். இப்போ தமிழர்கள் கோயிலை கட்டிட்டு நீ தமிழும் வரக்கூடாதுன்ற, தமிழரும் பூஜை செய்யக்கூடாதுன்ற, சரி பேரையாவது விட்டு வச்சான்னா அதுவும் செய்யலை. சுப்பிரமணியன் பேர் எப்படி முருகனுக்கு வந்துச்சு?
ம்
சுப்பிரமணியன் பேர் முருகனுக்கு எப்படி வந்துச்சு? அதுக்கு பதில் சொல்லணும்ல. இப்போ தமிழ் கடவுளுக்கு தமிழில் தானே பேர் இருக்கும், எப்படி சமஸ்கிருத பேர் வந்துச்சு? யார் மாத்தினா, என்னைக்கு மாத்தினா, எப்படி மாத்தினா, எதுக்கு மாத்தினா, என்ன காரணம் சொல்லு? முருகன் தமிழ் கடவுள் சங்க இலக்கியங்கள்ல முருக வழிபாடுன்னு இருக்கு, 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இருக்கு. பிள்ளையார் எப்படி அவருக்கு வந்து பிரதர் ஆனார் சொல்லு.
ம்
அந்த கதையை ஒன்று நீ உருவாக்கி 1000 வருஷத்துக்கு முன்னாடி வந்த பிள்ளையார் 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருக்க முருகனுக்கு எப்படி அண்ணன் தம்பி ஆக முடியும்னு சொல்லு.
முருகன்.
இப்போ இப்படி கட்டுக்கதையை உருவாக்கி கோயிலை நீங்கள் கைப்பற்றிட்டீங்க. இப்போ இந்த 3 பிரச்சனையும், தமிழில் ஆறுபடை வீடுகளில் வழிபாடு, தமிழர்கள் உள்ள நுழைஞ்சு வழிபாடு நடத்தணும், முருகனுக்கு முருகன்ற பேரை வைக்கணும், சுப்பிரமணியன்ற பேர் இருக்கக்கூடாது என்ற கோரிக்கையை முன்வைத்து இவங்க பேசுவாங்களா?
ம் ம்
அமித்ஷாட்ட வலியுறுத்துவாங்களா? தமிழ்நாடு அரசு கோரிக்கை வைப்பாங்களா? சேகர் பாபுட்ட அந்த கோரிக்கை வைப்பாங்களா? அப்படின்னா இந்த மாநாட்டில் அதெல்லாம் பேசுனாங்கன்னா உண்மையாக நீங்கள் முருகன் மீது அக்கறை இருக்கதா அர்த்தம். ரெண்டாவது, இப்போ இப்படி ஒரு மாநாடு பிரச்சனைக்கு தேவை என்ன? குன்றம் காக்க குமரன் காக்கன்னு போடுறோம். 100 வருஷத்துக்கு முன்னாடி திருப்பரங்குன்ற பிரச்சனை முடிஞ்சு போச்சு. அங்கே 6 மத வழிபாட்டு தலங்கள் இருக்குது.
ம்
அதில் ஏன் நீ பிரச்சனை ஒன்று பண்ணுறேன்னு? கோடிக்கணக்கான முருக பக்தர்கள் வறுமை கோட்டு கீழே இருக்கான். முருக பக்தர்களுக்கு வேலை கிடையாது. நீ முருக பக்தர்களுக்கு பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பையா? முருக பக்தர்களுக்கு வேலை கொடுப்பையா?
என்ன செய்ய போகிற சொல்லு? முருக பக்தர்கள் எவ்வளோ விவசாயிகள் இருக்காங்க, அவங்க பிரச்சனைக்கு பேசுகிறீங்க. எத்தனை இளைஞர்கள் படிச்சுட்டு இன்றைக்கி ஜொமோட்டோ ஸ்விக்கின்னு போய்கிட்டு இருக்காங்க, அவங்க வாழ்க்கையில் என்ன பாதுகாப்பு இருக்குது? இப்போ எதுவுமே இல்லை. இப்போ இந்த பிரச்சனையெல்லாம் பேசாமல் மதுரையோட வளர்ச்சி, மதுரையில் நீ நடத்துகிற, மதுரையில் பெரிய டெக் நிறுவனங்கள் இன்னும் பெருசாக வரல, பெரிய தொழிற்சாலைகள் கிடையாது, இன்னும் மக்கள் வந்து பின்தங்கி ஒரு நிலைமை இருக்குது. எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் பெரிய அளவில் இல்லை, காமராஜ் யூனிவர்சிட்டி இருந்ததும் கீழே போய்கிட்டு இருக்குது. இப்போ இந்த பிரச்சனையெல்லாம் பேசாமல் மதுரையோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இங்கே ஒரு மெட்ரோ கூட இன்னும் வரல, அதற்கு நிதி ஒதுக்க மாட்டாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட், மோடி கவர்மெண்ட்டு. இதை பற்றியெல்லாம் எதுவுமே பேசாமல் மதவெறியை தூண்டி தேர்தலை ஜெயிக்கிறதுக்காக ஒரு பிரச்சனையை நாங்கள் தொடர்ந்து உண்டு பண்ணிக்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்கிற ஒரு கட்சி, அது ஒரு மாநாடு. அந்த மாநாட்டுக்கு தமிழர்கள் வரணும்னு கேட்டால் என்ன நியாயம் இருக்குது? அதனால் அடிப்படையில் வந்து இந்த முருக பக்தர்கள் மாநாடு என்பது மதவெறியை தூண்டுவதற்காகத்தான். சேகர் பாபு சரியாக சொன்னால் அது சங்கியல் மாநாடு, சங்கியல் மட்டும் வந்து போட்டோம், அவ்வளோதான். அதே சமயம் தமிழ்நாட்டில் உள்ள முருக பக்தர்கள் எல்லாம் கேள்வி கேட்கணும். நீ அங்கே தமிழில் வழிபாட்டுக்கு நீ பேசுவையா?
ம்
சமஸ்கிருதத்தை தடை பண்ணு, எதுக்கு தமிழ்நாட்டில் சமஸ்கிருதம், தமிழ் கடவுளுக்கு எதுக்கு சமஸ்கிருதம் என்ற கேள்வியை எழுப்ப வேண்டும். நீதிமன்றத்தில் நம்ம கருத்துரிமை அப்படின்னு வாங்கிக்கலாம், ஆனால் அவங்க என்ன செய்வாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். அங்கே போய் மதவெறியை தூண்டுற மாதிரி தான் பேசுவாங்க, இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசுவாங்க, கிறிஸ்தவருக்கு எதிராக பேசுவார்கள், குறிப்பாக திமுகவுக்கு எதிராக தான் பேசுவாங்க.
ம்
திமுக இந்துக்களுக்கு எதிரான கட்சி அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தை கொண்டு வருவதற்கான அத்தனை வேலையும் அவர்கள் செய்வார்கள். அதே சமயம் இந்த வழக்கு கூட கரெக்டாக இங்கே நீதிபதி திரு புகழேந்தி அவர்களிடம் இந்த வழக்கு வருது, அது பிரச்சனை கிடையாது.
ம்
அடுத்து ஒருவேளை இங்கே தள்ளுபடியானால் அதற்கு பிறகு இந்த வழக்கு நீதிபதி திரு GR Swaminathan அவர்கள் பெஞ்சுக்கு தான் போகும்.
ஓ, என்ன சொல்கிறீங்க?
அப்போ இப்போ அதில் என்ன விஷயம்னா, இதில் பேசப்பட வேண்டிய இன்னொரு விஷயம் என்னென்னா, உயர்நீதிமன்றத்தில் போர்ட்ஃபோலியோ அலோகேஷன். நான் அதை தொடர்ச்சியாக பேசிட்டு வரேன், தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே வரேன்.
ஆமாம் ஆமாம்.
உயர்நீதிமன்ற நீதிபதிகளுக்கு எந்தெந்த வழக்குகளை 3 மாதம் விசாரிக்கணும் அப்படின்னு தலைமை நீதிபதி ஒதுக்குவார், ஒவ்வொரு 3 மாதமும்.
ம் ம்
இப்போ ஜூன், ஜூலை, ஆகஸ்ட்டுக்கு 3 மாதத்திற்கு எந்தெந்த வழக்குகளை எந்தெந்த நீதிபதி விசாரிக்கணும் தலைமை நீதிபதியாக ஒதுக்குறார்.
ம்
அதில் ஆக்சுவலாக சீனியராக சென்னையிலேருந்து இங்கே வர வேண்டியவர் இப்போ வந்திருக்காரு திரு SM Subramaniam அவர்கள்.
ஓகே.
ஆனால் தலைமை நீதிபதி என்ன பண்ணார்னா, அனிதா சுமந்த் என்ற SM Subramanian ஜூனியரை அவர் முடிவு பண்ணி அவங்க தான் மதுரைக்குன்னு அறிவிச்சிட்டார்.
ம் ம் சரி.
அதற்கு பிறகு நீதிபதிகள் பலரும் அதை பார்த்து திரு SM Subramaniam அவர்களிடம் சொல்லி சீனியாரிட்டி அடிப்படையில் SM Subramaniam அவர்கள் தான் தரணும் அப்படின்னு சொன்ன பிறகு அவர்கள் எல்லாம் போராடி, எல்லா நீதிபதிகளும் சேர்ந்து போராடி தான் திரும்ப நீதிபதி அனிதா சுமந்த் அவர்களை மாற்றி SM Subramanian இன்றைக்கி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஜட்ஜாக வந்திருக்காரு.
ஓ ஓகே.
அப்படி வந்தாலும் கூட ரிட் அப்பீல், நான் சொல்கிறேன்ல, நீதிபதி திரு புகழேந்தி அவர்கள் ஒருவேளை இந்த வழக்கை தள்ளுபடி செய்தால் அந்த வழக்கு உண்மையிலே இதுக்கு முன்னாடி உயர்நீதிமன்றம் வந்ததிலிருந்து இதுக்கு முன்னாடி இந்த வழக்குகள் எப்படி போகும்னா, எந்த நீதிபதி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஜட்ஜாக வருகிறாரோ, நிர்வாக நீதிபதியாக வருகிறாரோ அவர்கிட்ட தான் ரிட் அப்பீல் வழக்குகள் போடப்படும்.
ஓ
ஆனால் வரலாற்றில் முதல் முறையாக ரிட் அப்பீல் வழக்குகள் நீதிபதி திரு GR Swaminathan பிரித்து போட்டிருக்காங்க.
ஓ
இது எப்படி நடக்குது?
ம்
அப்போ தலைமை நீதிபதிக்கு அவர் மாஸ்டர் ஆஃப் ரோஸ்டர் என்ற முறையில் இது போர்ட்ஃபோலியோ அலோகேட் பண்ணலான்றது அதிகாரம் இருக்குனாலும் அந்த அதிகாரத்தை சரியாக பயன்படுத்தணும். நீதிபதி அனிதா சுமந்த் அவர்களை வந்து ஏன் நியமிச்சிங்க ஃபஸ்ட்டு, அப்புறம் எதுக்கு மாற்றினீங்க? காரணம் சொல்ல முடியுமா? தலைமை நீதிபதினால காரணம் சொல்லுங்கள்.
ம் ம்
நீதிபதி அனிதா சுமந்த் யார்? உலக பிராமணர்கள் மாநாடு நடக்குது கேரளாவில், அதில் போய் வந்து கலந்துக்கிறாங்க.
ம்
இப்போ ஒரு சாதி மாநாட்டில் கலந்து கொண்டு அவர் பேசுகிறார், அதை யாருமே ஒன்றும் கேட்கல. ஏது ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர், அவர் ஆதி திராவிட சமூகத்தை சேர்ந்தவர், அவங்க ஜாதி மாநாட்டில் போய் கலந்துட்டா விட்டுருவீங்களா? வன்னியர் நீதிபதி வன்னியர் மாநாட்டில் கலந்தா விட்டுருவீங்களா? தேவர் சாதி நீதிபதி தேவர் சாதி மாநாட்டில் கலந்துக்கிற முடியுமா? கவுண்டர் அவங்க மாநாட்டில் கலந்துக்கிற முடியுமா? அதை கேள்வி எழுப்புவாங்கல்ல எல்லாரும்.
ம் ம்
அப்போ பிராமின் ஜட்ஜி மட்டும் பிராமின் ஜாதி சங்க மாநாட்டில் போய் கலந்துக்கிறது மட்டும் எக்ஸம்ஷனா?
ம் ம்
ஆனால் அப்படி போன ஒரு நீதிபதி தான் பலரும் அதை அன்னைக்கு சோசியல் மீடியா தான் கண்டிச்சாங்க. அவங்கள வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஜட்ஜாக போடுறது அப்படின்னு ஏன் தலைமை நீதிபதி முடிவெடுத்தார்? ரெண்டாவது, இன்னைக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஜட்ஜாக பிரச்சனை பண்ணி நீதிபதிகள் போராடி SM Subramanian அவர்கள் வந்திருக்கிறாரு.
ம் ஆமாம் ஆமாம்.
அவர் தான் அந்த டோல்கேட்டு கூட இன்றைக்கி ஆர்டர் கொடுத்தாங்க. இப்போ அந்த அவர்கிட்ட தான் ரிட் அப்பீல் வந்திருக்கணும். அது வராமல் நீதிபதி திரு GR Swaminathan வந்து போடுறாங்க. இதை எந்த வழக்கறிஞர் சங்கமும் கேள்வி எழுப்பவில்லை. இதுவரை அந்த மரபை ஏமாத்துனீங்க.
ம் ம்
சீனியர் தான் வரணும், ரிட் அப்பீல் அவங்கள்ட்ட தான் வரணும். இதுக்கு முன்னாடி உள்ள பெஞ்சில் நீதிபதி திருமதி நிசாபானு, திருமதி ஸ்ரீமதி அமர்வில் ரிட் அப்பீல் இருந்துச்சு.
ம் ம்
இப்போ போன பெஞ்சு ஏப்ரல் வரையும் உள்ள பெஞ்சில் ரிட் அப்பீல் அங்கே இருக்குது. இப்போ ஜூனில் மட்டும் ரிட் அப்பீல் இப்படி மாறுது அப்படின்னா இது இந்த மாநாடு இந்த பிரச்சனையெல்லாம் வரும்னு எதிர்பார்த்து போடப்பட்டதா அப்படின்னு சந்தேகம் வருமா வராதா?
ம் ம்
நம்மளுக்கெல்லாம் வருது. ஆனால் அந்த கேட்க வேண்டிய திமுக வழக்கறிஞர் அணி மட்டும் அவங்களுக்கு அந்த சந்தேகம் ஏன் தான் வரமாட்டேன்னு தெரில.
ம் ம்
அவங்க GR Swaminathan கூப்பிட்டு தான் தொடர்ந்து நிகழ்ச்சியெல்லாம் நடத்துகிறாங்க. அதில் யாராவது ஒருத்தர் திமுக வழக்கறிஞர் அணியிலிருந்து இந்த போர்ட்ஃபோலியோ அலோகேஷனை கேள்வி எழுப்புவாங்கன்னு பார்த்தா ஒருத்தர் இதுவரை வந்து பேசலை. அப்போ என்ன சிந்தனையில் இருக்கிறாங்க, என்ன ஜுடிஷியல் நடக்கிறத அவங்க பார்க்குறாங்க? இப்போ ஒரு வழக்கறிஞர் அணின்னா நீங்கள் போய் பதவி வாங்கிட்டு இருக்கிறதுக்கு மட்டும்தானா அப்படின்ற கேள்வி வருமா இல்லையா?
அதனால் அடிப்படையில் நீதித்துறையில் நடக்கிற பல்வேறு நிகழ்வுகளை எல்லாத்தையும் நுட்பமாக வந்து கவனிக்கிறோம். ஏன்னா நீதித்துறை பல்வேறு பிரச்சனைகள் குறித்து தீர்மானிக்கிற ஒரு இடமா இருக்குது, சரிங்களா? ஒரு நீதிபதி சொன்னோடனே அந்த கருத்து சமூகத்தில் பரவலாக போகுது. அப்படி இருக்கிற போது இந்த விஷயங்களை கூர்மையாக எல்லாரும் வந்து கவனம் செலுத்தணும். இந்த மாநாடு தொடர்பான பிரச்சனையில் அவர்களின் வரலாறெல்லாம் கணக்கில் கொண்டு பதில் சொல்லணும் அப்படின்றதான். ரெண்டாவது, நாங்கள் எழுப்பிய கேள்விக்கு இது அனுமதி கொடுக்கறது கொடுக்காத ரெண்டாம் பட்சம், எங்களுக்கும் கொடுக்கணும். நாங்கள் அடுத்து ஒரு போராட்டம் நடத்த இருக்கிற திங்கக்கிழமை ஒரு போராட்டம் வச்சுருக்கிறோம்.
ஆமாம்.
அதுக்கு அனுமதி கொடுக்கலாம், நீதிமன்றம் அதை கேட்கணும்.
ம்.
அடுத்து தமிழில் வழிபாட்டுக்கு நாங்கள் போராட்டம் நடத்துகிறோம், அதுக்கு அனுமதி தரலைன்னா அதையும் நீதிமன்றம் கேட்கணும்.
ம்.
அடுத்து ஒரு மாநாடு நாங்கள் 29ஆம் தேதி ஒரு மாநாடு நடத்த இருக்கிறோம், இந்த கோரிக்கையெல்லாம் முன்வைத்து.
ஆ. ம்.
அதுக்கு தரலைன்னா அதற்கு நீதிமன்றம் கேட்கணும். நீதிமன்றம் காவல்துறை எப்படி நடுநிலையோடு செயல்படும் நீதிபதி திரு புகழேந்தி அவர்கள் சொல்கிறாரோ அதே போல நீதிமன்றமும் உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றங்கள் நடுநிலையோடு செயல்படணும்.
ம்.
யார் அனுமதிக்கு வந்தாலும் அரசியல் சட்டப்படி அவர்களுக்கு அனுமதி கொடுக்கணும். நீதிமன்றமும் அந்த நடுநிலை மீறக்கூடாது.
இப்போ 22ஆம் தேதி அவங்க கொடுக்குமா, 29ஆம் தேதி உங்களுக்கு கொடுக்கணுன்றீங்க.
ஆமாம், அதுக்கு முன்னாடியே நாங்கள் போராட்டத்துக்கு அனுமதி கேட்டிருக்கோம். திங்கக்கிழமை ஒரு போராட்டத்துக்கு அனுமதி கேட்டிருக்கோம்.
ம்.
அடுத்து பக்தர்கள்லாம் ஒரு போராட்டத்துக்கு வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க, அதுக்கு அனுமதி கேட்பாங்க, அது கொடுக்கணும். 29 மாநாட்டுக்கு கொடுக்கணும்.
ம்.
அப்படி கொடுத்தா தானே அது சரியாக இருக்கும்.
ம்.
நீதிபதி அவர்கள் என்ன சொல்கிறாரு? காவல்துறை நடுநிலையோடு நடக்கணும், இது ஜனநாயக நாடுன்னு சொல்கிறாரு. அப்போ எல்லாருக்கும் உரிமை இருக்குது.
ஒரு
மதவெறியர்களுக்கே உரிமை இருக்கிற போது மத நல்லிணக்கம் பேசுகிறவங்களுக்கு உரிமை இல்லையா?
ம். ம்.
கான்ஸ்டியூஷன் பிரின்சிபல் தான் நாங்கள் பேசுகிறோம்.
ம்.
அப்போ எங்களுக்கு எப்படி மறுக்க முடியும்? இப்போ நீதிமன்றம் நடுநிலையோடு நடக்கணுன்றதான் மக்களுடைய எதிர்பார்ப்பு.
நன்றி சார்.